Hi friends, welcome to Sri Palani Muruga real estate. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அருகில் அமைந்துள்ளது. பாளையம் டு திருச்சி மெயின் ரோட்டிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் கட் ரோட்டில் இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்திற்கு பார்த்தீங்கன்னா வடக்கு மற்றும் மேற்கு இரண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா தார் சோலையோட முகப்பு. வாங்க இப்போ நிலத்தை பார்வையிடலாம். நல்ல செம்மண் நிலமாக அமைஞ்சிருக்கு இந்த இடம். இந்த இடத்தோட பொலின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வீடு தெரியுது பார்த்தீங்களா, அந்த வீட்டுக்கு மேற்கு புறம். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சென்ட். இந்த நிலத்துக்கு இடத்துக்காரங்க கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று லட்சம். தொண்ணூறு சென்ட் மொத்தமாக இருபத்தி மூன்று லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் நல்லா சூப்பராக இருக்கும். இது இடத்தோட தெற்கு பக்கம் உள்ள புலி, அந்த மரங்களுக்கு வடக்கு பக்கமாக தான் இடம் வரும். நல்ல செம்மண் பூமியாக இருக்குது. இரண்டு பக்கமும் தார் சாலை இருக்கிறதுனால ஒரு நல்ல கம்பெனி கட்டுறதுக்கு நமக்கு போக்குவரத்து வசதி நல்லபடியாக இருக்கும். இது இடத்துக்கு வடக்கு பக்கம் உள்ள புலி, நல்ல சுத்த செம்மண். வாங்க நண்பர்களே, இடத்தை பார்வையிடலாம். நன்றி.